மக்கள் மனநிறைவோடு பொங்கல் கொண்டாட அதிமுக ஆட்சியில் பொங்கல் தொகுப்பில் பணம் வழங்கப்பட்டது என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணம் பற்றிய அறிவிக்காத திமுக அரசுக்கு அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பொங்கல் தொகுப்புடன் ரொக்க பணம் அறிவிக்காத தமிழக அரசுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வாயிலாக தனது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். பொங்கல் தொகுப்பில் பணம் அறிவிக்காதது குறித்து இபிஎஸ் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரேவதி, முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பாக பச்சரிசி, வெல்லம் போன்ற பொங்கலுக்கான பொருட்கள் மட்டுமின்றி ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு அறிவிப்பில் ரொக்க பணம் ஆயிரம் ரூபாய் குறித்து எந்தவித அறிவிப்பும் கொடுக்கப்படவில்லை என்று தொடர்ந்து கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கூட இந்த புயல் தாக்கம் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதன் காரணமாக ரொக்க பணத்தை மூவாயிரம் ரூபாயாக தர வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். டி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய டி டி தினகரன் கூட ரொக்கப்பணம் கொடுப்பது குறித்து அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் இத்தொடர்ச்சியாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொங்கல் தொகுப்புடன் ரொக்கப்பரிசு அறிவிக்காமல் இருக்கக்கூடிய திமுக அரசிற்கு கண்டனம் தெரிவித்து தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே அதிமுக ஆட்சியின் போது ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்புடன் ரொக்கப்பணமாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது என்றும், அது மட்டுமின்றி முழு செங்கரும்பும் வழங்கப்பட்டிருந்தது. அப்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த இந்த திமுக அரசு இரண்டாயிரத்தி ஐநூறு போதாது ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்ததாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர், இவர்கள் ஆட்சிக்கு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொங்கலுக்கு ரொக்க பரிசும் வழங்கப்படவில்லை என்றும், உருகிய வெள்ளம், பள்ளி விழுந்த பொருட்கள் போன்றவற்றை வழங்கி தமிழக மக்களுக்கு கேலியாக அதனை செய்ததாகவும் இவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆண்டு பொங்கலை பொறுத்தவரை பொங்கல் தொகுப்பு மட்டுமின்றி குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணத்தை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி மிக்ஜாம் புயல் தாக்கத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை சார்ந்த மக்களுக்கு இந்த ரொக்க பணம் ஐயாயிரம் ரூபாயாக வழங்கப்பட வேண்டும் என்றும், எண்ணூர் முகத்வாரம் பகுதியில் எண்ணெய் படலம் உருவாகி இருந்தது, அதனால் மீனவ குடும்பங்கள் பாதித்திருக்கிறார்கள், அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பொங்கல் தொகுப்புடன் ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்றும், குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் கூட மழை பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த மக்களுக்கும் அந்த குடும்ப அட்டைதாரர்களுக்கு கூட பொங்கல் தொகுப்புடன் ஐயாயிரம் ரூபாயை வழங்க வேண்டும் என்று இந்த திமுக அரசை வலியுறுத்துவதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தொடர்ந்து அம்மாவின் அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தபோது பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்பட்ட கரும்பு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டது. அதாவது அவரது வழியில் செயல்பட்ட அதிமுக அரசை பொறுத்தவரை பொங்கல் பரிசு பொங்கல் தொகுப்புடன் வழங்கப்படக்கூடிய அந்த கரும்பு விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டது என்றும், இங்கு திமுக ஆட்சியை பொறுத்தவரை பொங்கல் பரிசு கூட வழங்கப்படக்கூடிய இந்த கரும்பு இடைத்தரகர்கள் மூலம் வழங்க.